அனைவருக்கும் வணக்கம். திவ்யா டீச்சிங் சென்டர்ல இருந்து நான் உங்கள் திவ்யலட்சுமி. சரிங்க, நம்ம பதினேழு பதினெட்டு அதாவது ஒன்பதாவது நாளுக்கு உண்டான பழமொழி நானூறு பார்த்துடலாம். சரிங்களா? சரிங்க. செய்பவனுக்கு தான் வருத்தம் தெரியும். எப்படிங்க? செய்பவனுக்கு தான் வருத்தம் தெரியும். மக்கள் வரிசையாக இருந்து அதனால் மாட்சிமைப்பட்டு விளங்கும் ஒரு வட்டாடும் அரங்கம். அந்த அரங்கினுள்ளே தாம் வட்டாடாமல் ஒதுங்கி பக்கத்திலே இருந்து பார்த்து கொண்டிருப்பவர் சிலர். அவர்களுள் வட்டாடும் போர் மிகவும் எளிதாகவே தோன்றும். அப்போ அவங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? இவங்க வட்டுக்காயை உருட்டி விளையாண்டுட்டு இருக்கும் போது இவங்களுக்கு ஓகே அவங்க ஏதோ விளையாண்டுட்டு இருக்காங்க அந்த மாதிரிதான் இருக்கும். அதன் நுட்பத்தினை அறிந்தவருக்கே அதன் உண்மையான நிலைமைகள் தோன்றும். அது போலவே அருகே இருந்து நுண்மையான கருத்துக்களை சொன்னாலும் ஈடுபடும் செயலானது குறைபாடுடையதாக இருப்பதான அதன் தன்மையை அறியாதவன் அதனை செய்ய புகுந்தால் செயல் முற்று பெறாது அழிவடைதலும் உண்மையாகும். புரியுதுங்களா? இருங்க, இந்த பாட்டை வாசிச்சிடறேன். உழை இருந்து நுண்ணிய கூறி கருமம் புரை இருந்த வாரறியான் புக்கான் விழிதல் நிறையிருந்து மாண்ட அரங்கினுள் வட்டு கரையிருந்தார் கெளிய போர். புரியுதுங்களா? செயலின் உண்மையான நிலையறியாமல் ஈடுபடுவது அழிவை தரும். அரங்கினுள் வட்டு கரையிருந்தாருக்கு எளிய போர் என்பது பழமொழி. இதோட விளக்கம் வந்து சொல்லித்தரேன். செய்பவனுக்கு தான் வருத்தம் தெரியும்பா. சரிங்களா? ஒரு செயல்ல ஈடுபடாம ஒதுங்கி இருந்து வேடிக்கை பாக்குறவங்களுக்கு அது எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிறது தெரியாது. அதாவது நாம எக்ஸாம்பிள் சொல்ல போனா நம்ம Tnpsc இதுக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நம்மளுக்கு தான் படிக்கிறவனுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் நஷ்டம் என்னன்னு. உம் இப்போ ஒரு வாரம் படிச்சது அடுத்த வாரம் மறந்து போயிடும். அதை எப்படி வந்து ரிவிஷன் பண்ணி கொண்டு போகணும், அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி அதுல என்னென்ன தவறுகள்லாம் இருக்கு, அதை அதுல இருக்கக்கூடிய பிழைகள் எல்லாம் வந்து அடுத்த டெஸ்ட்ல வராம இது பண்ணணும் அப்படின்னு இவ்வளவு இதையும் நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி இப்போ ஒவ்வொன்றையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இது இப்ப ஆண்டுகள்லாம் மறக்குது, இந்த பெயர்கள்லாம் மறக்குது, அதை கடைசி எக்ஸாம் வரைக்கும் கொண்டு போய் அப்ளை பண்ணி அதுல எப்படி நம்ம வந்து கரெக்டா வந்து இது பண்றது அப்படின்னு ஆயிரத்தி எட்டு டென்ஷன் நம்மளுக்கு இருக்கும். ஆமா தானேங்க? ஓகே, இப்ப வந்து புக்ல இருந்து கேட்டிருக்காங்க, இவ்வளவு நாள் வந்துட்டு ஆஹ் புக்ல இருந்தா கேட்டாங்க, இனி அவுட் சோர்ஸ்ல இருந்து வந்து கேட்க போறாங்க, இனி அவுட் சோர்ஸ் எப்படி படிக்கிறது, கலைச்சொல் பேரகராதி எப்படி முடிக்கிறது, அதுல பதினாலு தொகுதி இருக்கு இப்படின்னு ஆயிரத்தி எட்டு டென்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. அதையெல்லாம் படிச்சு முடிச்சு நம்ம போய் ஒர்க் வாங்குறது அது பெரிய போராட்டம். ஆனா வெளியில இருந்து பாக்குறோம், என்னத்த இவன் படிக்கிறான் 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 படிச்சுட்டே இருக்கிறான், இவன்லாம் எங்க போய் பாஸ் ஆக போறான், ஆஹ் இவன்லாம் போய் பாஸ் ஆகி வேலையை வாங்கி அவனா படிக்கிறேன் படிக்கிறேன் புக் எடுத்து வச்சுக்கிறான் அப்படின்னு வெளியில இருந்து அவங்க ஈஸியா சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு தானே தெரியும் அதுல இருக்க கஷ்டம் என்னன்னு. அதுதான் இதுக்கு எக்ஸாம்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. இங்க வட்டாடுற காயை வந்து சொல்றாங்க. நம்ம இதுக்கு நம்மளையவே இது கூட வந்து பொருத்தி பாத்துக்கலாம்.
அந்த செயலின் நுட்பங்களை அறிந்தவர்களுக்கே அதன் உண்மையான நிலைமைகள் வந்து புரியும். அது போல ஒரு செயலின் உண்மையான தன்மையை அறியாமல் அதில் ஈடுபடுபவர்களுக்கு அந்த செயல் முழுமையடையாமல் தோல்வி அடையும். சரிங்க. பழமொழி, அரங்கினுள் வட்டு கரையிருந்தாருக்கு எளிய போர். அப்ப அரங்குக்குள்ள இருந்து வட்டுக்காயை உருட்டி விளையாடுறவங்களுக்கு அதோட கஷ்ட நஷ்டம் என்னன்னு புரியும். வெளியில இருந்து, அதான் கரை இருந்தாருக்கு, கரையில ஓரமா இருந்து பாக்குறவங்களுக்கு அது என்ன ஏதுன்னு புரியாது. அவங்களுக்கு ஏதோ ஓகே எல்லாரும் விளையாடுறாங்க, அது ஒரு விளையாட்டு அப்படிங்கிற மாதிரிதான் புரியும். புரியுதுங்களா? பழமொழியின் பொருள், ஒரு விளையாட்டின் நடுவில் இருக்கும் காய்களை கண்டு விளையாட்டில் ஈடுபடாமல் வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு அந்த விளையாட்டு மிகவும் எளிதாக தோன்றும் என்பதாகும். இது ஒரு செயலின் உண்மையான நிலையை அறியாமல் அதை எளிதாக மதிப்பிடுவதை குறிக்கிறது. புரியுதுங்களா? சூப்பர். அடுத்து, பகையை அறவே ஒழிக்க வேண்டும். தம்முடன் மனம் ஒத்து போகாதவர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்ற இடத்தும் அதனாலும் மனம் அமைதியடைந்து இருந்துவிடக் கூடாது. அப்படி இருக்காதவர்களாக அவர்கள் இறந்து போக வேண்டும் என்னும் அளவிற்கு சினங்கொள்ளுதலே மன்னரின் இயல்பு. அருவிகள் பரந்து வீழ்கின்ற மலைகளுக்கு உரிய விற்பனை அதுதான் கதிரறிந்து வைத்த அரிதாளையும் விடாமல் உழுது நீருள் அமிழ்த்தி அழுக செய்வது போன்ற அறிவுடைய செயலாகும். பொருந்தாதவரை பொருதட்ட கண்ணும் இருந்தமையாராகி இறப்ப வெகுடல் விரிந்தருவி வீழ்தரும் வெற்ப அதுவே அறிந்தறிகால் நீர்ப்படுக்குமாறு. தாளை விட்டு வைத்தாள், அதாவது அந்த நெற்கதிர் இருக்குது பாருங்க, அதனுடைய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த தாள், அந்த இலை, அதெல்லாம் விட்டு வைத்தால் பின்னர் அதன் அடியே நின்றும் பலமற்ற பயிர் கிளைக்குமாதலால் உழவர் அதனை அழித்து அழுக செய்வார்கள். அதுபோல பகையையும் வேறற களைவது ஒரு நாட்டு தலைவனின் பொறுப்பு. அரைகுறையாக விட்டு வைத்தால் மீண்டும் ஆபத்துதான். அறிந்தறிகால் நீர்ப்படுக்குமாறு என்பது பழமொழி. இதோட ஃபுல் விளக்கம் பார்க்கலாம். பகையை அறவே ஒழிக்க வேண்டும். அதாவது அறவேனா முழுமையா ஒழிச்சு கட்டிடணும், நீக்கிடணும் அதைய. ஒரு மன்னன் தனக்கு உடன்படாதவர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்ற பிறகும் அந்த வெற்றியால் மன அமைதி அடைந்து விடக் கூடாது அப்படிங்கிறாங்க. ஓகே, உனக்கு ஆகாதவன் தெரிஞ்சிருச்சு, அவங்க கூட நீ வந்து ஜெயிச்சுட்ட, அதோட நீ வந்து விட்டு வச்சிடக்கூடாது. அவங்கள முழுமையாக அழிக்கும் வரை மன்னன் வந்து எப்படிங்க இருக்கணும், கோபத்தோட தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அருவிகள் வீழும் மலைகளுக்கு உரிய மன்னனை பகைவர்களை வேரோடு அழிப்பது அறுவடை செய்த நெற்பயிரின் தாளையும் விட்டு வைக்காமல் உழுது தண்ணீரில் அமிழ்த்தி அழுக செய்வது போன்ற புத்திசாலித்தனமான செயலாகும். புரியுதுங்களா? அறிந்தறிகால் நீர்ப்படுக்குமாறுங்கிறது பழமொழி. அதோட மீனிங்க அறுவடை செய்த நெற்பயிரின் தாளையும் நீர் பாய்ச்சி அழுக செய்வதுங்கிறது.
பயிரின் தாள்களை விட்டு வைத்தால் அதிலிருந்து மீண்டும் பயனற்ற பயிர்கள் வளரும். எனவே உழவர்கள் அவற்றை அழித்து அழுக செய்வார்கள். அதேபோல் ஒரு நாட்டின் தலைவன் பகையை வேரற களைவது அவனது பொறுப்பாகும். அரைகுறையாக விட்டு வைத்தால் அது மீண்டும் ஆபத்தை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? சரிங்க. இதுதான் ஒன்பதாவது நாளுக்கு உண்டான பழமொழி நானூறு. நான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு நான்கு நாட்களுக்கு டெய்லி இரண்டு இரண்டு படிக்கணும். அதன் அடிப்படையில இதை நான் முடிச்சு கொடுத்துட்டேன். இன்னும் மரபு தொடருக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய தமிழ் இதெல்லாமே உங்களுக்கு நடத்தி போட்டுறேன். சரிங்களாங்க? சரிங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் நல்லா படிங்க.